இன்றைக்கி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்து குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து செட்டிநாடு சைடு வந்து கத்திரிக்காய் அவியல்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஒரு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி போட்டிருக்கேன். த தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், கருத்து போகாமல் இருக்கணுன்றதுக்காக. இந்த katharikai aviyal வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. உப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால இன்னும் கருத்து போகலை பாருங்கள். நீங்கள் உப்பு இல்லாட்டா எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஒரு டீஸ்பூன், இல்லாட்டி மோர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த சைஸ் மூடி ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு தக்காளி, புளிப்பு தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, சின்ன பீஸ் இஞ்சி, மூணு வெள்ளைப்பூடு பல் எடுத்திருக்கேன். இதோட க வரமிளகாய் வந்து மூணு வச்சுருக்கேன். வரமிளகாய் மூணுன்றது கொஞ்சம் காரம் குறைச்சி கூட வேணும்னா இன்னும் ரெண்டு வச்சுக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சிருங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் எடுத்துக்கோங்க. மல்லி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து நான் சொல்ல விட்டுட்டேன். ஏழு இல்லாட்டா எட்டு எடுத்துக்கோங்க சின்ன வெங்காயம். அது இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். முதல்ல இந்த கடலைப்பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டு பாதி வறு வறுபட்டு வரும்போது சோம்பு சேர்க்க போகிறேன். இப்போ சோம்பு சேர்த்துட்டேன். இதோட இஞ்சி, வெள்ளைப்பூடு, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து வறுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டால் போதும். இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விடுங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. அதோடு சேர்த்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ ஆற வச்சு இதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க.
இப்போது கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிடலாம். இது நல்லா வெடித்து வந்தோடனே ம வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு. வெங்காயம் ரொம்ப வ வத வதங்கணும்ட்டு இல்லை, லேசாக கலர் மாதிரி வரும்போது அமர்த்திடலாம். ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதோட சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு வ வறுத்துக்கோங்க. இப்போது இது வேக வைக்கிறதுக்கு வேணுங்கிற அளவு ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி அடுப்பை கூட வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா நிச்சயமாக கத்திரி கத்திரிக்காயும் வெந்திருக்கும். இப்போ வந்து உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கிறேன். இதோட தேங்காய் அரைச்ச விழுது சேர்க்குறேன். இந்த தேங்காய் வந்து கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உடனே கெட்டியாக வந்துடும். குருமா வந்து நீங்கள் வே வேணுங்கிற எந்த திக்னஸில் வேணுமோ அதோட கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி கொதிக்க விடுங்க. அது கொதிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். நீங்கள் நினைக்கிற பதத்துக்கு குருமா வந்துடும். இப்போ வந்து ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. கொதிக்கும்போது மூடி இடையில இடையில கிண்டி விட்டுக்குங்க. கடலைப்பருப்பு இருக்கிறதுனால தூர் பிடிச்சிரும், சீக்கிரம் தூர் பிடிச்சிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்குற பக்குவத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், த தண்ணி ஊற்றுனதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கெட்டியாகவே வந்துருச்சு. அஞ்சு நிமிஷம்தான் கொதிக்க வச்சேன். இப்போ அதில் மல்லி போட்டு இப்போ உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்டைலில் சொல்லணும்னா katharikai aviyal ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.